அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கி ரொம்ப ரொம்ப லேட் ஆயிடுச்சுங்க. ஆனால் நல்ல வெயில், காலையிலேயே திறந்துட்டு இருந்தோம்னா நல்லா ஃப்ரீயாக மேய்ஞ்சிருப்பாங்க. ஆத்தே, அது என்னது? 1 2 3 தான் இருக்குது. யாரடி அம்மா இந்த வேலையை பார்த்தது? என்னாச்சு? என்ன பண்ணி வச்சிருக்கு? ஓ, குஞ்சு மட்டும்தான் இருக்குது. ஒன்று வெறும் இதுதான் இருக்குது. யார் இப்படி உள்ளார வந்து இப்படி சாப்பிட்டது? எங்கிட்ட சைடில் எதுவும் பெருக்கம் எதுவும் வருதா? இது யார் பண்ண வேலை? நல்லா இருந்துச்சே குஞ்சு. பெருக்கம் எதுவும் எங்கிட்ட இருந்து வருதா என்னன்னு தெரியலையே. ஓ, இவ்வளோ பெரிய குஞ்சை இப்படி போட்டு பிரித்து மேய்ஞ்சி வச்சிருக்கு. இந்த அங்கே ஒன்று இருக்குது. எங்கிட்ட பொந்து எதுவும் இருக்கா? ஐய், எப்படி ஆச்சுங்க எப்படி? ஒன்றும் புரியலையே. இல்லை, இது இவங்களுக்குள்ளார அடிச்சிட்டது இப்படி கொத்தி இது பண்ணுதா? வேறு யாரும் உள்ளார வரக்கு வாய்ப்பே இல்லையே. எங்கேயும் வரக்கு சான்ஸ் இல்லை. எதுவும் பெருச்சாளி எதுவும் உள்ளார வருதுன்னு பார்த்தா அதெல்லாம் சான்ஸே இல்லை. அப்புறம் எப்படி யார் இந்த வேலையை பார்த்துருப்பா? ஆ, வெறும் காலுக்கு இது மட்டும்தான் இருக்குது. எங்கிட்டுமே வரக்கு வாய்ப்பு இல்லையே. எப்படி அது இது? ஆஹா. என்ன நடந்திருக்குன்னு ஒன்றும் புரியலையே. டேய், பின்னாடி எதுவும் வாய் வருதா? சரி, எங்கிட்டுமே ஓட்டை இல்லையே, எந்த பக்கமே ஓட்டை இல்லை. ஏதோ பெருச்சாலியா என்னது எதுவும் உள்ளார வருதா, இல்லை இதுங்களே எதுவும் சண்டை போட்டுக்கிட்டு செத்துருதா, எதுவும் தெரிய மாட்டேங்குதே, ஒன்றும் புரியலையே. வெயிட் பண்ணி பார்ப்போம். யாரோ ஒருத்தங்க இந்த இங்கிட்டு பறித்து, இதில் பறித்து இது வழியாக உள்ளார போய் கோழி குஞ்சுங்களை அட்டாக் பண்ணியிருக்கு. அது யாருன்னு தான் தெரியல. இன்னைக்கு நைட்டு பிடிக்கிறோம். இப்போ இதெல்லாம் கொத்தி விட சொல்லியிருக்கேன். இதெல்லாம் கொத்திட்டு கொஞ்சம் காரை போட்டு அதே மட்டத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது கொஞ்சம் பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து இவங்களை ஜோடி சேர்த்து விடணும். யாரை? சேவலையும் ஃபஸ்ட்டு சேவலையும் கருப்பு கோழியும் சேர்த்து விட்டுடலாம். சேவலையும் கருப்பு கோழியும் சேர்த்து விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறமேலுக்கு ஒரு 4 நாள் இவங்களை 2 பேர்த்தையும் உள்ளார போட்டு ஆக்க வேண்டியதுதான். அதனால் இதை மறுபடியும் சாய்க்க வேண்டியதுதான். சாய்ச்சிட்டு அடிங்க. இன்றைக்கி ஒரு இடத்துல வச்சுருந்தாங்க இது கிண்ணி கோழி. ஆனால் பெருசு, அடல்ட்டு. ஒரு கிலோ வந்து 600 ரூவா சொன்னானுங்க. வாங்கிட்டு வர்றது பெருசு இல்லை, வாங்கிட்டு வந்து ஏன்னா அடல்ட்டுனால ஓடிடுச்சுன்னு வச்சுங்களேன், சம்பவம் ஆயிரும். அதனால் வேணான்ட்டேன். குஞ்சுங்களாகவே வாங்கி வளர்த்திக்கலாம். இங்கே ஒரு குஞ்சு அடித்து போட்டிருக்கு, இங்கிட்ட ஒரு குஞ்சு அடித்து போட்டு வச்சுருக்கு. அது யார் இந்த வேலையை பார்க்குறாங்கிறத பிடிச்சிடலாம். ஐயம்மா, ஏய். ஆ ஓகே. இனி இதுதான் வந்து இவங்களுக்கு ப்ரீடிங் ஸ்பாட். நான் போட்டுட்டு இப்படின்ட்டு உள்ளார வந்தேன். பார்த்தீங்களா, இவங்கள எல்லாம் வந்தாச்சு உள்ளார. இன்றைக்கி வந்து சேவலையும் கருப்பையும் உள்ளார போட்டுற வேண்டியதான். ஒரு வாரம் உள்ளார போட்டு வச்சிட வேண்டியதான். இதை தூக்கி கட்டி விடணும். இல்லைன்னாட்டி இது டண்டனக்கா டண்டனக்கா பண்ணிடுவாங்க.
வந்தது தான் போதும், எல்லாம் வரிசையாக வந்துட்டாங்க. எல்லாம் கூண்டுக்கு வந்தாச்சு. பொறுங்க பொறுங்க, பொறுமையாக தான் உங்களுக்குலாம் அடைப்பேன் இன்னைக்கு, அவசரம் இல்லை. முதல்ல இவங்க ரெண்டு பேர்த்தையும் தான் ஜோடி ப்ரீடிங் போடுறதுக்கு இவங்க ரெண்டு பேர்த்தையும் முதல்ல போட்டுற வேண்டியதுதான். அதுக்கப்புறம் மற்றவங்களாம் போடலாம் ஃபஸ்ட். ஏன்னா இது இன்னும் முட்டைக்கே வரல. இது ரெண்டையும் போட்டோன்னு வச்சுங்களேன், அப்புறம் அது முட்டைக்கு வர விட்டு அடுத்து அடுத்து போட்டுக்கலாம். கருப்பி பிடிச்சி அடைச்சாச்சு. கருப்பி உள்ளே இருக்குது. நீ அவனை பிடிக்கணும். அவனை தான் எப்படி பிடிக்கிறதுன்னு தெரியல. பொறுமையாக பிடிப்போம். கருப்பி முன்னாடி வந்தா பட்டுன்னு பிடிச்சிட்டேன். இவனை பிடிச்சி அடைச்சிட்டோம்னா ஒரு 4 நாளைக்கு ஜோடியாக எல்லாம் உள்ளாரே இருக்கட்டும். ஸோ டைம் ஆச்சு. இப்போ கடை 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 கடைன்ட்டு இப்போ பாரு வருவாங்க பாருங்க. ஓடு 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 ஓடு, வாடி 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 வாடி, வா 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 வா, எல்லாம் வாங்க எல்லாம் வாங்க எல்லாம் வாங்க எல்லாம் வாங்க வாங்க, எல்லாம் உள்ளார உள்ளார வாங்க உள்ளார வாங்க உள்ளார வாங்க. முதல்ல அவனை பிடிக்கணும். வாடா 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 வாடா. முதல்ல இவனை பிடிச்சி தூக்கி உள்ள போட்ட வேண்டியதான். அங்கே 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 வாரு வாரு. இப்போ இவனை எப்படி பிடிக்கிறது? நேக்கா இப்படி வந்து இப்படி போட்டு அப்படியே பிடிச்சிட வேண்டியதான், அப்படியே பிடிச்சிட வேண்டியதான். பிடிச்சாச்சு. தூக்கி இவனையும் உள்ள போட்டாச்சு. போ உக்காந்து விளையாடு. கிண்ணி கோழி வந்துருச்சா? கிரே கோழி, கிரே கோழி வந்துருச்சு. கிரே கோழி ஒன்றும் காணா. பின்னாடி தான் நிற்கிறா. ஆ வா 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 வா. இவங்களில் எத்தனை பேர்? 1 2 3. எங்க கணக்கு தெரிய மாட்டேங்குதுப்பா வர வர. 1 2 3 6 9 10. ஐயோ கண்டுபிடிக்க முடிய மாட்டேங்குதே. 2 5 6 7 8. சரி 1 2 1. அட இதுவும் அதுவும் ஒரே மாதிரி இருக்குது. 1 1 2 3 4 5 6 7 8 9 10 11. ஓகே ரைட், எல்லாம் வந்தாச்சு.
ஏன்? ஓ, உனக்கு இனி ஜோடி அவன் தான். ஆஹா, நல்லா அப்படியே சுற்றிக்கிட்டே திரிய வேண்டியது. ஆ? போன தடவை இவ முட்டைக்கு வர வேண்டியது, நைஸாக எஸ்கேப் ஆயிட்டா. அப்படியே குஞ்சுங்க பக்கம் திரும்பி எஸ்கேப் ஆயிட்டா. நீ அதுக்கு அடுத்தது இவ்வளோ போடணும். இந்தா இவ்வளோ போடணும். இவ்வளோ இவ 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 அவ அவ கூட இல்லை, இவ போடணும். இதை சேர்த்தணும். இதை சேர்த்து விட்டோம்னா சரியாக போயிடும். கின்னி கோழி வாங்கணும். என்ன வரிசையாக இருக்குது வேலை, என்ன பண்ணுறது? ஆ ஐயா, அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒர்க் வரிசையாக வருதே. இவங்க ரெண்டு பேரும் உள்ளே இருக்காங்க. இதுதான் அந்த பெருச்சாலியோ ஏதோ ஒன்று கடித்த குஞ்சுங்க. ஸோ அதை அப்படியே எடுத்து வச்சிருக்கு. நீ இது அப்படியே ஏதாச்சும் வச்சு விட்லாம். கூண்டு வச்சு விட்டு இதை தூக்கி கூண்டுக்குள்ளார போட்டு விட்டு வைக்கணும். அப்போ தான் வந்து மாட்டும். ஆனால் உள்ளார எதுவும் வரக்கு சான்ஸே இல்லை. இந்த கேப்பில் தான் வந்திருக்க மாட்டேன் தெரியுது. இந்த இந்த இங்கிட்டு உடச்சிட்டு வந்திருக்கு. இது போடணும். அது விட்டுறோம். ஒரு வாரம் உள்ளாரே விட்டுற வேண்டியதான். இருந்து பார்க்கலையே என்ன பண்ணால் போட்டு அதை போட்டு சண்டைக்கு போயிட்டான். அதுகிட்ட ஒரே சண்டையாகி போச்சு. அதனால் என்ன பண்ணேன், பிடிச்சி வெளியே விட்டேன். பயமாக போச்சு, எதுவும் இது ஆகி போச்சுன்னா என்ன பண்ணுறது? சாவடிச்சிருச்சுன்னா போட்டு கொத்திக்கிட்டு அடிச்சுக்கிட்டு ரொம்ப ரகடாக நடக்க ஆரம்பிச்சிட்டான். கொஞ்சம் பயமாகி போச்சு. சரி, பொறுமையாக பிடிச்சி விட்ருவோம் உள்ளார. இவ்வளோ விடலாமா உள்ளார? ஏதாச்சும் ஒன்று பண்ணலாம்.